ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
ஆனந்தம் பொங்கிட அதிசயங்கள் நடந்திட ஆண்டவர் சந்நிதிக்கு விரைந்து வாருங்கள். திருப்பலி பீடத்தில் தேவன் வருகிறார். திருந்திய உள்ளங்களில் அமைதி தருகிறார். திருப்பலி பீடத்தில் தேவன் வருகிறார். திருந்திய உள்ளங்களில் அமைதி தருகிறார்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலி முன்னுரை. புனித லூர்து அன்னையின் பக்தர்களே, ஆறாம் திருவிழாவை கொண்டாடும் இந்த நன்னாளில் அன்னை மரியாள் நமக்கு தரும் செய்தி பரிவு ஆகும். பரிவு, இரக்கம் இவ்விரண்டும் கடவுளின் இரு கண்கள். நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன் என்னும் இயேசுவின் அமுத மொழிகள் நமக்கு ஆறுதலும் மகிழ்ச்சியும் தருகின்றன. அவரது சொற்களிலும் செயல்களிலும் இறைவனின் பரிவை மக்கள் கண்டனர். பரிவு என்பது அடுத்தவரின் துயரினை புரிந்து கொண்டு அதனை போக்க தன்னால் ஆன செயல்களை செய்வதும் அவருடன் துணை நிற்பதும் ஆகும். ஆனால் நாம் பிறரின் தேவைகளை அறிந்தும் நம் உள்ளத்தை மூடிக்கொள்கிறோமே ஏன் என்று கேள்வி எழுப்புகிறார் அன்னை மரியா. மரியாவின் இதயம் தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கும் இதயம், இறைவனை முழுமையாக நம்பும் இதயம், நமது கூக்குரலை கேட்கும் இதயம், நமக்கு உதவிட ஓடி வரும் இதயம், பரிவும் இரக்கமும் மிகுதியான இதயம் என்பதை நற்செய்தி நமக்கு தெளிவாக காட்டுகிறது.
கிறிஸ்தவர்களாகிய நமக்கு திறந்த இதயத்துடன் இறை வார்த்தையை கேட்பது உண்மையிலேயே நன்மை பயக்கிறது. அவை நம் சொந்த திட்டங்களால் அல்ல, எல்லா மனிதர்களையும் அரவணைத்து மீட்க விரும்பும் கடவுளின் பரிவுள்ள திட்டத்தால் மட்டுமே. ஒரு தந்தை தன் பிள்ளைகள் மீது பரிவு கொள்வது போல இயேசுவும் நம் அனைவர் மீதும் பரிவு கொள்கிறார். இந்த பரிவின் வெளிப்பாடாக இயேசு நம் அனைவரையும் மன்னிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார், நலப்படுத்துகிறார், ஆறுதல் அளிக்கிறார். எனவே இயேசுவை பின்பற்றி நாமும் பிறர் மீது பரிவு கொண்டு அந்த பரிவை சொல், செயல், பகிர்வின் வழியாக வெளிப்படுத்தும் வரம் வேண்டி இணைவோம் இத்திருப்பலியில்.
இந்த திருப்பலியை சிறப்பிக்கின்ற திருக்குடும்ப சபையாருக்காக ஜெபிப்போம். இறைவன் இந்த ஓராண்டு முழுவதும் அவர்களுக்கு செய்து பல்வேறு நன்மைகளை நினைத்து நன்றி கூறுவோம். நம்முடைய இந்த லூர்தன்னையின் ஊரிலே லூர்தன்னை நமக்காக செய்திருக்கின்ற அனைத்து நன்மைகளுக்காக நன்றி கூறுவோம். சென்ற ஆண்டு முழுவதும் நம்மை பல்வேறு துன்பங்கள், ஆபத்துகள் அனைத்திலுமிருந்து வழிநடத்தி நம்முடைய வாழ்வை புதிய பாதையாக, மகிழ்ச்சியின் பாதையாக மாற்றியிருக்கின்றார். ஆகவே அவருடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் அடிபணிந்த பிள்ளைகளாக இந்த பலியில் நாம் தொடர்ந்து மன்றாடுவோம். தவறிய நேரங்களுக்காக மனமறிந்து நாம் மன்னிப்பு வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர
சகோதர சகோதரிகளே உங்களையும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன்.
உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன்.
ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.
ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே.
என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
ஆகையால் எப்பொழுதும் கன்னியான பரிசுத்த மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. இரக்கமுள்ள இறைவா, வலுவற்ற எங்களுக்கு உதவி புரிந்தருளும். கடவுளை பெற்றெடுத்த புனித அன்னையின் நினைவை கொண்டாடும் நாங்கள் அவருடைய பரிந்துரையின் உதவியால் எங்கள் பாவங்களிலிருந்து விடுபட்டு எழுவோமாக. உமோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நீங்கள் அறியாமல் வழிபட்டு கொண்டிருக்கும் அந்த தெய்வத்தையே நான் உங்களுக்கு அறிவிக்கின்றேன். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அந்நாட்களில் பவுலுடன் சென்றவர்கள் அவரை ஏதேன்சு வரை அழைத்து சென்றார்கள். சீலாவும் திமோத்தேயுவும் விரைவில் வந்து சேர வேண்டும் என்னும் கட்டளையை பவுலிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவர்கள் திரும்பி சென்றார்கள். அரயோபாகு மன்றத்தின் நடுவில் பவுல் எழுந்து நின்று கூறியது: ஏதேன்சு நகர மக்களே, நீங்கள் மிகுந்த சமயப்பற்றுள்ளவர்கள் என்பதை நான் காண்கிறேன். நான் உங்களுடைய தொழுகையிடங்களை உற்று பார்த்து கொண்டு வந்தபோது அறியாத தெய்வத்துக்கு என்று எழுதப்பட்டிருந்த பலிபீடம் ஒன்றை கண்டேன். நீங்கள் அறியாமல் வழிபட்டு கொண்டிருக்கும் அந்த தெய்வத்தையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். உலகையும் அதிலுள்ள அனைத்தையும் படைத்த கடவுள் விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவர். மனிதர் கையால் கட்டிய திருக்கோயில்களில் அவர் குடியிருப்பதில்லை. அனைவருக்கும் உயிரையும் மூச்சையும் மற்றனைத்தையும் கொடுப்பவர் அவரே. எனவே மனிதர் கையால் செய்யும் ஊழியம் எதுவும் அவருக்கு தேவையில்லை. ஒரே ஆளிலிருந்து அவர் மக்களினம் அனைத்தையும் படைத்து அவர்களை மண்ணுலகின் மீது குடியிருக்க செய்தார். அவர்களுக்கு குறிப்பிட்ட காலங்களையும் குடியிருக்கும் எல்லைகளையும் வரையறுத்து கொடுத்தார். கடவுள் தம்மை அவர்கள் தேட வேண்டும் என்பதற்காக இப்படி செய்தார். தட்டி தடவியாவது தம்மை கண்டுகொள்ள வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு செய்தார். ஏனெனில் அவர் தம் ஒவ்வொருவருக்கும் அருகிலேயே உள்ளார். அவரை சார்ந்துதான் நாம் வாழ்கின்றோம், இயங்குகின்றோம், இருக்கின்றோம். உங்கள் கவிஞர் சிலர் கூறுவது போல நாம் அவருடைய பிள்ளைகளே. நாம் கடவுளுடைய பிள்ளைகளாய் இருப்பதால் மனித கற்பனையாலும் சிற்ப வேலை திறமையாலும் உருவாக்கப்பட்ட பொன், வெள்ளி, கல் உருவங்களைப் போல கடவுள் இருப்பார் என நாம் எண்ணுவது முறையாகாது. ஏனெனில் மக்கள் அறியாமையில் வாழ்ந்த காலத்தில் கடவுள் இதனை பொருட்படுத்தவில்லை. ஆனால் இப்போது எங்குமுள்ள மக்கள் யாவரும் மனமாற வேண்டும் என்று அவர் கட்டளையிடுகிறார். ஏனென்றால் ஒரு நாள் வரும், அப்போது தாம் நியமித்த ஒருவரை கொண்டு அவர் உலகத்துக்கு நேர்மையான தீர்ப்பு அளிப்பார். இறந்த அவரை உயிர்த்தெழுத செய்ததன் வாயிலாக இந்நம்பிக்கை உறுதியானது என எல்லாருக்கும் தெளிவுபடுத்தினார். இறந்தவர் உயிர்த்தெழுதல் என்பது பற்றி கேட்டதும் சிலர் அவரை கிண்டல் செய்தனர். மற்றவர்கள் இதை பற்றி நீர் மீண்டும் வந்து பேசும், கேட்போம் என்றார்கள். அதன்பின் பவுல் அவர்கள் நடுவிலிருந்து வெளியே சென்றார். சிலர் நம்பிக்கை கொண்டு அவர்களுடன் சேர்ந்து கொண்டனர். அவர்களும் அரயோபாகு மன்றத்தில் உறுப்பினரான தியோனிசியுவும் தாமரி என்னும் பெண் ஒருவரும் வேறு சிலரும் அடங்குவர். இவற்றுக்கு பின்பு பவுல் ஏதென்ஸை விட்டு கொரிந்திக்கு போய் சேர்ந்தார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 16, இறை வாக்கியங்கள் 12 முதல் 15 முடிய. அக்காலத்தில் இயேசு தாம் சீடரை நோக்கி கூறியது: நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார். அவர் தாமாக எதுவும் பேச மாட்டார். தாம் கேட்பதையே பேசுவார். வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தை உடையவை யாவும் என்னுடையவையே. எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சத்தத்தை காணும்பா, நான் பலமுறை பேசியிருக்கிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்,
இன்னொரு முறை நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்,
நல்லா இருக்கும் ஃபாதர், சத்தமா சொல்லுங்க.
நல்லா இருக்கும் ஃபாதர்.
சூப்பர். இந்த ஆறாம் நாள் லூர்தன்னையின் திருவிழாவிலே உங்கள் அனைவருக்கும் திருவிழா வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த நாளை சிறப்பிக்கின்ற திருக்குடும்பத்தார், இன்றைய நாள் தலைப்பு யாருக்காவது தெரியுமா? பரிவு. இன்னைக்கு கரெக்டாக அமைஞ்சிருக்குப்பா. பரிவுன்னு பார்த்தீங்கன்னா யாருக்கு அமையுன்னு பார்த்தீங்கன்னா தாய்மார்களுக்கு மட்டும்தான் அது பொருந்தும் என்று அதிகமாக பல்வேறு உளவியல் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே இன்று திருக்குடும்பத்தார், திருக்குடும்ப சபையார் இந்த நாளை சிறப்பிக்கின்ற அழகாக முன்னுரையிலே பல்வேறு நல்ல அந்த கருத்துக்களை சொன்னார்கள். எனக்கு மிகவும் ஆச்சரியமாச்சு. ஆஹா, பாதி பிரசங்கம் முடிஞ்சு. இப்போ பாருங்க, இந்த நாளிலே இந்த திருக்குடும்ப சபையார் இந்த நாளை சிறப்பிக்கின்ற பொழுது பரிவு என்று அழகான ஒரு கருத்து, நல்ல ஒரு குணம்.
லூர்தன்னை மாதாவின் பரிவு என்பது என்ன என்று நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். நம்முடைய வாழ்வில் மிகப்பெரிய போட்டி இருக்கிறது, சரிங்களா? போட்டி இல்லாமல் மனித வாழ்வு என்பது ஒன்றுமில்லை. அப்ப அந்த போட்டியிலே பல்வேறு ஏமாற்றங்கள் இருக்கிறது, பல்வேறு தடைகள் இருக்கிறது, பல்வேறு முட்டுக்கட்டைகள் நம்மை போகவிடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. அது இருந்தாலும் அந்த வாழ்வின் மிகப்பெரிய அர்த்தத்தை, சிந்தாந்தத்தை அழகாக சொல்லுகிறார். அதாவது பாருங்க, கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தன் வாழ்விலே வாழ்வின் அர்த்தங்களை சொல்லுகிறார். ஒரு நாள் எனக்கும் வானத்திற்கும் போட்டி நடந்தது. அது என்ன போட்டி பாருங்க. நான் புன்னகையை கொடுத்தேன், அது வைகரையை கொடுத்தது. அழகான ஒரு வார்த்தை. நான் புன்னகையை கொடுத்தேன். இந்த உலகத்துல நாம் கொடுப்பதை, நாம் செய்வதை நாம் இந்த உலகத்திலே திரும்ப பெறுவோம். அதுதான் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையிலே இறை வார்த்தை சொல்லுகிறது. எந்த அளவையால் அளக்கப்படுகிறதோ அதே அளவையால் உங்களுக்கு அடக்கப்படும். சரிங்களா? பாருங்க, நான் புன்னகையை கொடுத்தேன், அது வைகரையை கொடுத்தது. அவர் எழுதுகின்ற இரண்டாம் வார்த்தை, நான் கண்ணீரை கொடுத்தேன், அது மழையை கொடுத்தது. இறுதியா பாருங்க, நான் வியர்வை துளிகளை கொடுத்தேன், அது நட்சத்திரங்களை கொடுத்தது. இரண்டாவது பாகம் சொல்றாரு, நான் கோபத்தை கொடுத்தேன், அது வெயிலை கொடுத்தது. நான் எண்ணங்களை கொடுத்தேன், அது மேகங்களை கொடுத்தது. நான் கவிதையை கொடுத்தேன், அது வானவில்லை கொடுத்தது. ஆனால் இறுதியாக நான் கருணையை பொழிந்தேன். இந்த உலகத்தில் கருணைக்கு ஈடு இணை எதுவும் கிடையாது, மாறாக கடவுளின் குணம் என்று அழகாக எழுதியிருக்கின்றார். கருணை, அதுதான் பரிவு. சரிங்களா? கருணைக்கு இரக்கம் என்று சொன்னார்கள் முன்னுரையில, இரக்கம் என்று சொல்லலாம். ஆனாலும் அந்த கருணை, மாதாவுக்கு அழகான ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா? கருணை மழையே மேரி மாதா, அடுத்து உங்கள் திறவாயோ. இந்த பாடல் வரிகள் பழங்காலத்து பாடல் இருந்தாலும் அதை பாடுகிற பொழுது இந்த தாயினுடைய கருணைக்கு மிக அழகான அர்த்தம் சொல்லுகிறார்கள். அதாவது தன்னுடைய பிள்ளை, ஒரு தாயினுடைய அந்த பிள்ளை துன்பப்படுகின்ற பொழுது, நோயினால் வாடுகின்ற பொழுது, அந்த துன்பத்தை அந்த தாய் தன்னுடைய இதயத்திலும் தன்னுடைய உடலிலும் சிந்தனையிலும் அதை வாழ்ந்து கொண்டிருக்கிறாள், அதை உணர்ந்து கொண்டிருக்கிறாள். அதான் கருணை, அதுதான் அது பரிவு. சரிங்களா? பரிவு அந்த வார்த்தையை பாரு. முதலில் பார்த்தீங்கன்னா தாழ்ச்சி, அடுத்து கபிரியேல் சொன்ன அந்த ஆண்டவரின் வாக்கை ஏற்றுக்கொண்டார். அடுத்து பாருங்க, தாட்சி உடையவள், ஏற்றுக்கொள்பவள், அடுத்து கனிவு கொண்டவள், பணிவு கொண்டவள், நம்பிக்கை கொண்டவள், இரக்கம், உண்மை, துணிவு, அடுத்து கருணை கொண்டவள் என்ற அழகான குணங்களை சொல்லுகிறார்கள். ஆம், அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே சிறப்பாக அன்னை மரியாள் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தனியாக தவித்து விடுவதே கிடையாது. ஏனென்று சொன்னால் அனைவருமே அவளுடைய பிள்ளைகள் என்ற பாசத்தினாலே அளவு கடந்த அன்பு மழையையும் அளவு கடந்த கருணை மழையையும் பொழிந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் இந்த அச்சரப்பாக்கத்தினுடைய வரலாறு தெரியும் சென்னையில், சரிங்களா? செங்கல்பட்டு மறை மாவட்டத்தில் அச்சரப்பாக்கம் அந்த வரலாறு தெரியும். அதாவது பல ஆண்டுகளாக மழை இல்லாமல் இருந்த பொழுது அவர்களுக்கு பாருங்க, அவர்கள் ஜெபித்துக் கொண்டார்கள் திருவிழா டைமில், மாதாவே இந்த மழையை கொடுத்தால் எங்கள் ஊர் வந்து செழிப்பாக இருக்கும் என்ற மிகப்பெரிய நம்பிக்கையை ஜெபித்த பொழுது அந்த அன்னை மரியாள் அவள் மிகப்பெரிய கருணைகள் என்பதை காட்டுவதற்காக அவர்கள் வேண்டுதலை கேட்டு அந்த நாளிலே மிகப்பெரிய மழையை கொடுத்து வளமையையும் பசுமையும் கொடுத்தவளாக இருக்கிறார். ஆகவேதான் ஆரோக்கிய மழைமலை மாதா என்று அழைக்கின்றார்கள். ஆகவே நம்முடைய ஊரிலே லூர்து அன்னை நம் பாதுகாவலியாக இருக்கின்ற பொழுது அவள் கருணை கொண்டவளாக இருக்கின்றாள். அவளுடைய அந்த இதயத்தின் ஆழத்திலே அனைவருமே ஒவ்வொரு தருணத்திலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாள். ஆகவே இந்த நாளிலே சிறப்பாக அந்த தாயின் பிள்ளைகளாக வாழ நம்முடைய மனங்களை அன்னை மரியாளுக்கு லூர்து அன்னைக்கு கொடுப்போம். லூர்து அன்னை என்று சொன்னாலே பல்வேறு நோய்கள் நீங்கும், பல்வேறு வேண்டுதல்கள் கேட்கும். அதிலும் சிறப்பாக ஜெபித்தால் தான் உங்கள் வாழ்விலே பல்வேறு அதிசயம் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென். இந்த நேரத்திலே ஆறாம் நாள் திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற எம் கரைசுத்துபுதூர் அன்பு லூர்து மாதாவின் பிள்ளைகளை கண்ணோக்கி அருளும் ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் சிந்திக்கின்ற கருத்துக்கள் வழியாக எம் லூர்தன்னை எங்களுக்கு சொல்லுகின்ற பாடம், நாங்கள் அவரின் பிள்ளைகள் என்பதை உணர்ந்து அந்த தாயின் நல்ல குணங்களை வாழ்வாக்கி வாழ எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம்.
ஆமென். காணிக்கை மலர்கள் உன் பாதம் வைத்தோம், கருணை மழை பொழிந்தாய் காணிக்கை தந்தோம், இதை ஏற்று உனதாக்கி புது வாழ்வு தர வேண்டும். இதை ஏற்று உனதாக்கி புது வாழ்வு தர வேண்டும்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்ம ஒப்புக் கொடுக்கின்ற பலி எல்லாமல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரையும் திருமணிய தாயின் லூர்தின் விழாவை கொண்டாடும் நாங்கள் உம்மை வேண்டுகின்றோம். இவளையின் காணிக்கும் அது எல்லையற்ற அருள் துணையால் உமக்கு நிலையான கொடையாக மாறுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இது எங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் வாழும் எல்லாம் நிறைவா என்னால் விபடத்தில் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவதும் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவின் விழாவில் நாங்கள் உம்மை போற்றி புகழ்ந்து மாட்சிப்படுத்துவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். தூய ஆவி நிழலிட்டதால் அந்த அன்னையுடைய ஒரே திருமகனை கருத்தாங்கி தமது கண்ணமியின் மாட்சியில் நிலைத்து நின்று நிலையான ஒளியாகி எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உலகிற்கு அளித்தார். அவர் வழியாகவே உமது மாண்பை வானதூதர் புகழ்கின்றனர், தலைமை தாங்குவோர் உம்மை வழிபடுகின்றனர், அதிகாரம் செலுத்துவோர் தம் திருமுன் நடுங்குகின்றனர். வானங்களும் அவற்றில் உள்ள ஆற்றல்களும் சேராபீன்களும் ஒன்று கூடி அக்களித்து கொண்டாடுகின்றனர். அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்து கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையுடன் இறைஞ்சி புகழ்ந்து பாடுவதாவது:
தூயவர் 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 தூயவர், வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவர் பெயரால் வருகிறவர்
ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர்.
ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நேர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் போற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருவுடலும் திரு ரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாகும். அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தாம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவனுமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தாம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இது என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் ஸ்டீபன், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்தோர் ஆகிய புனிதர் அனைவரோடும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளும் உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் மீட்பராக இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும்
ஆட்சியும் வல்லமையும் மாட்சிமையும் என்றென்றும் உமதே.
என்றென்றும் உமதே. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவை, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவை நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடும் என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்து மகிழ்வோம். தோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். இவரே நம் மீது கருணையை பொழிந்து லூர்தனின் பிள்ளைகளாக வாழ வைப்பவர். இவரின் திருவிருந்து அழைக்க பெற்றோர் பெயர் பெற்றோர்.
ஆண்டவரே, என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரே, விண்ணக உணவை உட்கொண்ட நாங்கள் உமது கனிவை வேண்டுகின்றோம். என்றும் கனியான புனித லூர்து அன்னையின் நினைவு கொண்டாட்டத்தில் மகிழ்வரும் நாங்கள் அதே கன்னியை கண்டு பாவித்து எங்கள் மீட்பின் மறை உண்மைகளை பெற நாங்கள் தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
லூர்து மாதாவின் கருணையின் பிள்ளைகளாக வாழ சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு.
இறைவனுக்கு நன்றி. அழகு நிலா தேரிலே அசைந்து வரும் போதிலே அருளொளியாய் வீசுதே, அமைதியிலே பேசுதே. அழகு நிலா தேரிலே அலையலையாய் கூடுவோம், அன்னை புகழ் பாடுவோம். அலையலையாய் கூடுவோம், அன்னை புகழ் பாடுவோம். ஆபத்திலே நம்மையே காத்திருப்பாள் அம்மையே.